ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் எண்பத்தி ஓராவது ஸ்லோகம் இப்படி இருக்கு. कृपे विगत वेलया कृत समग्र पोषैः त्वया कलिज्वलन दुर्गते जगति काल मेघायितं वृषक्षितिधर आदिषु स्थितिपदेषु सानुप्लवैः वृषाद्रिपति विग्रहैः व्यपगत अखिल अवग्रहैः। कृपे विगत वेलया कृत समग्र पोषैः त्वया कलिज्वलन दुर्गते जगति कालमेघायितं वृषक्षितिधर आदिषु स्थिति पदेषु सानुप्लवैः वृषाद्रिपति विग्रहैः व्यपगत अखिल அவக்ரஹை அவக்ரஹை. கிருபேன்னு கூப்பிடுறார். கிருபே தயாதேவியே, விகத வேலையா த்வயா கிருத சமக்ர போஷைஹி, எல்லையற்ற கருணை கொண்டவளாகிய தேவரீரால் பூரணமாக காக்கப்படுகின்ற இந்த உலகின் அனைத்து துன்பங்களையும் நீக்க நீங்க செய்கிறது. எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன் நாங்கள். சமக்ரன்னா எல்லாம், போஷைன்னா போஷிக்கிறதுன்னு நமக்கு தெரியும். துவயான்னா உம்மால், விகத வேலையா கிருத உம்மால் செய்யப்பட்டிருக்கிற கருணையினால் இந்த உலகம் போஷிக்கப்படுகிறது, அதனால் உலகத்தின் துன்பங்கள் நீங்க செய்கிறது அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். காலி ஜுவலன துர்கதே ஜெகதி, கலி என்னும் வேதனை அளிக்கவல்ல நெருப்பினால் வருந்தும் உலகிற்கு. கலின்னா புரியுது, கலி கலியுகம். ஜுவலன அதனோட நெருப்பினால் துர்கதேக வரு வேதனையில் இருக்கிற இந்த உலக இந்த உலகிற்கு விருஷா விருஷா ஸ்திதி தர ஆதிஷு ஸ்திதி பதேஷு, திருமலையில் இருப்பது போன்று ஆதிசேஷன் போன்ற பரிவாரங்களுடன் கூடிய திவ்ய தேசங்களில், நம்ம நிறைய எக்ஸ்ட்ரா எழுதிருக்க வேண்டியிருக்கு. பதேஷுன்னா திருப்பதிகள், திவ்ய தேசங்கள். விருஷட்சிதிதர அப்படின்னா ரிஷபாத்ரி அப்படின்னு திருமலையை சொல்கிறார். அங்கே இருக்கிற ஆதிசேஷன் இருக்கார் அங்கே. அது மாதிரி எல்லா திவ்ய தேசங்களிலும் ஆதிசேஷன் இருக்கிறான்ங்கிறத இப்படி நாம் புரிஞ்சுக்கலாம். திருமதி திருமலையில் இருப்பது போன்று ஆதிசேஷன் போன்ற பரிவாரங்களுடன் கூடிய திவ்ய தேசங்களில் இந்த ஆதிஷு அப்படிங்கிறது இங்கே ஆதிசேஷனை சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் விருஷாத்ரிபதி விக்ரஹைஹி வியகத அகிலா அவக்ரஹைஹி, ஸ்ரீனிவாசன் போன்ற அர்ச்சை விக்கிரகங்கள், அதான் இந்த விருஷாத்ரிபதி விக்கிரகைஹி போன்று எல்லா திவ்ய தேசத்துலேயும் பெருமாள் இருக்கிற திவ்யமங்கள விக்கிரகங்கள் இருக்குது. அந்த விக்கிரகங்கள் காலமேகாயிதம் மழை மேகம் போன்று சானுப்ளவைஹி குளிர்விக்கச் செய்கிறது இந்த உலகத்தை. உங்களுக்கு அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன். இந்த கலியுகம் அதனால் வர வேதனைகள் வெப்பத்தை ஸ்ரீனிவாசன் போன்று திருப்பதியில் இருக்கும் ஸ்ரீனிவாச விக்கிரகம் போன்று திவ்யதேசங்களில் இருக்கிற விக்கிரகங்கள் காளமேகம் போல் மழை மழை பெய்து நமக்கு குளிர்விக்கச் செய்கின்றன அப்படின்னு ஓவராக புரிஞ்சுக்கலாம். இதில் இதில் வந்து என்ன விஷயம்னா தயாதேவி இதான் இந்த மேகம், தயாதேவி தான் அந்த மழை அப்படின்னு கூட நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ஃபார் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் கோசரம் ஒரு தடவை முழுசாக படிச்சுடலாம் அர்த்தத்தை. தயாதேவியே எல்லையற்ற கருணை கொண்டவளாகிய தேவரீரால் பூரணமாக காக்கப்படுகின்ற இந்த உல இந்த உலகின் அனைத்து துன்பங்களையும் நீங்கச் செய்கிறது. கலி என்னும் வேதனை அளிக்கவல்ல நெருப்பினால் வருந்தும் உலகிற்கு திருமலையில் இருப்பது போன்று ஆதிசேஷன் போன்ற பரிவார பரிவாரங்களுடன் கூடிய திவ்ய தேசங்களில் சீனிவாசன் போன்ற அர்ச்சை விக்கிரகங்கள், அது அர்ச்சனையில் இருக்கிற விக்கிரகங்கள் மழை மேகம் போன்று இந்த உலகை கலியுக வெப்பத்திலிருந்து குளிர்விக்க செய்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். கிருபே விகத வேலையா கிருத சமக்ர போஷைஹி த்வயா கலிஜ்வலன துர்கே தலிஜ துர்கதே ஜகதி காளமேகாயிதம் விருஷக்ஷிதிதர ஆதிசுஸ்திதி பதேஷு சானுப்ளவைः விருஷாத்ரிபதி விக்ரகைः வியபகத வியாபகத அகில அவக்ரகைः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.